பாருங்க, மத்தியானம் சாப்பாடு மத்திய சாப்பாடுக்கு ரெண்டு மீன் தான் வெட்டி குழம்பு வைக்க போகிறோம். இப்போ ஊளி மீன், சாவாழை, கனவா, இந்த மீன் தான் இப்போ வெட்டி நாங்கள் குழம்பு சாப்பிட போகிறோம்.
மணி இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுது. நம்ம காலையில் சாப்பாடே இன்னும் சாப்பிடலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து டீசல் பம்பில் ஒரு வேலையாயிருச்சு. அதை வேலை பார்த்து இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ரேஸ் போக மாட்டேங்குது. நம்ம ஊளி மீன் அப்புறம் சாவாழை கனவா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக போட்டு தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். இந்த சாவாழை மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து முள் அதிகமாக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக சாப்பிடணும். புட்டுக்குனா ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஏல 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 சாப்பிட்டு எடுத்து உள்ள புள்ள ஏல வீடியோல சாப்பிட்டு தெரியுது.
ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஏற மாட்டுக்கு. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி போட்டிலேருந்து ஸ்பேனர் வாங்குகிறோம். நம்மள்ட்ட ஸ்பேனர் இல்லை, அதை கழட்டி பார்க்க போகிறோம் டீசல் பம்பை.
ஆ ஆ சாப்பா இருக்க சாப்பா.
தூக்கி வீசு, தூக்கி வீசு.
அந்த ரிவல் வீசி யார் மேலே வீசுங்கப்பா.
முன்னவா முன்னவா
கொஞ்சம் லம்பா கயிறு தான் போட்டா என்னவா?
கையால தூக்கி வீசுங்கண்ணே.
அவர் புடிச்சுக்கிட்டாரு.
போடு போடு
போடு போடு போடு போடு போட்டு போட்டு.
நானும் பரவாயில்லாம கிடக்க பத்து ஐம்பது ரூபாய்க்கு கிடக்கு.
ஒண்ணுமே கிடையாது,
ஏ முன்னக்கடா வந்த உடச்சுடுறேன்.
ஒண்ணு கிடையாது.
இப்போ அண்ணன் மீன்களை வந்து துண்டை எண்ணுறாங்க. மீன் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இன்னொரு மீன் எடுத்துக்கிடுவோம். ஸ்பேர் ஒன்று இருந்தனால நம்ம அதை மாற்றியாச்சு.
இந்த சாக்குல சாக்குல சாக்குல
குழம்பு கொதிச்சு மசாலாவோட போனதுக்கப்புறம் நம்ம மீனை போட போகிறோம். ரேஸ் வந்து போகாதனால நம்ம வந்து மடியை வாங்கியாச்சு. இப்போ டீசல் பம்ப் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பம்ப் வேலை பார்த்தோன்னா அடுத்து நம்ம பாடு வைப்போம். இது நம்ம ரெண்டாவது பாடு வச்சு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பம்பில் வேலையாயிருச்சு.
பார்த்து போறோம். வீடியோ பேசணும்னா நாங்கள் இந்த மாதிரி நான் போல வீடியோ குழந்தைக்கு போனால் மசாலா பொடி அதிகமாக போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும். அவர் சொல்ல கூடாதா, பேசக்கூடாதா? கொடுத்துருவோம். இங்கிட்டு வரீங்க, இங்கிட்டு வரீங்க, இங்கிட்டு வரீங்க, தண்ணி உள்ள போ. போதும் போதும். நல்லத்துல கொஞ்சம் அலசிக்கிறோம். நல்லத்துல அலசிட்டு
குழம்பு நல்லா கொதிச்சு மசாலாடெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம மீனை போட போகிறோம். இப்போ பம்பு மாட்டியாச்சு. நம்ம இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம்.
அடுத்த அடுத்த பாட்டு மொத்தமாக பேசிடுவோம்.
ஐயா ஏறி எடுத்து விடுங்க ஐயா.
இப்போ நம்ம அடுத்த பாடுக்கு வலை இலக்கிட்டோம்.
சாப்பிடா.
இப்போ எல்லோரும் நம்ம சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது.
ஆ, உருளைக்கிழங்கு ஊறுகாய்,
அதுல இருக்கு, எல்லாம் தான் கிடக்கிறவ.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஊறுகாய்.
வை.
ஆமா,
அந்த நீ எடுத்த மிச்ச ஊறுகாய் எங்க மிச்சம்?
அந்த இருக்கு, அந்த இருக்கு. இதுக்கு பேர் தான் கனவா.
அண்ணனு சோறு போட்டு கொடுங்க.
இது பாருங்க, சாப்பாடை பாருங்க. இது ஊளி மீன், இது சீலா, இது பண்ணா மீன். பாருங்க, மதிய சாப்பாடு சாப்பாடு.
அவங்களுக்கு சோறு போட்டு கொடுங்க.
மதிய சாப்பாடா? இதான் காலைல சாப்பாடு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வித்து தண்ணி இறங்குறாங்களா?